அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்கினத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரனும் அந்த லக்கினத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. அதன்படி மேஷம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே ஏழாம் இடத்திற்கு அதிபதியும் சுக்கிர பகவானே. அந்த சுக்கிர பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே ராகுவோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால், அவர் சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவானும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த கடகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த சிம்மம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு.
அதுபோலவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த துலாம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவானே. அந்த சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே துலாத்திலே இருந்தால் அந்த துலாமும் அந்த சுக்கிர பகவானுக்கும் சொந்த வீடு ஆகும். விருச்சிகம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியும் சுக்கிர பகவானே, பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியும் சுக்கிர பகவானே என்றாலும் கூட அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் சுக்கிரனும் சேர்ந்து தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த தனுசு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால் தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ஏழாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் களத்திரக்காரகனாகிய சுக்கிரனோடு சேர்ந்து அந்த மகரம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய தனுசுவில் இருந்தால் மகரம் லக்னத்திற்கு மகரம் மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம். அந்த களத்திர ஸ்தானாதிபதியாகிய சூரியனும் களத்திர காரகனாகிய சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்று சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மகரத்தில் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம். களத்திர ஸ்தானம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். சுக்கிரன் க களத்திர காரகனாவான். களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரகனும் ஒன்று சேர்ந்து அந்த மீனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கும்பத்திலே புதனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்ற அந்த களத்திர ஸ்தானத்திற்கு அதிபதியும் அந்த களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரகன் என்ற சுக்கிரன் ஒன்று சேர்ந்து அந்த லக்னத்திற்கு விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதி யார், அவரோடு சுக்கிரனும் சேர்ந்து அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரனும் ஏழாம் இடத்திற்கு அதிபதி ஒன்று சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.